வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் நடிகர் ஜெயம் ரவி நடிப்பில் கடைசியாக வெளிவந்த சில திரைப்படங்கள் பெரிதும் வெற்றியடையவில்லை. சைரன், இறைவன், பிரதர் ஆகிய படங்கள் மக்களிடையே எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. இதனைத் தொடர்ந்து ஜெயம் ரவி நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் காதலிக்க நேரமில்லை. இயக்குனர் கிருத்திகா உதயநிதி இயக்கியுள்ள இந்த படத்தில் ஜெயம் ரவியுடன் இணைந்து நித்யா மேனன் நடித்துள்ளார். சமீபத்தில் வெளிவந்த இந்த படத்தின் ட்ரெய்லர் நல்ல வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து படத்தின் மீது நல்ல எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த நிலையில இந்த படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பில் எமோஷனலாக தனது தோல்வி குறித்தும் அதன் பின் கம்பேக் கொடுப்பது குறித்தும் பேசினார் ஜெயம் ரவி. அவர் கூறியதாவது, வெற்றி இல்லாமல் தோல்வியும் இல்லை, தோல்வி இல்லாமல் வெற்றியும் இல்லை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தோல்வியான நேரமாக இருந்தது. மூன்று வருடங்களாக ஒரே படத்தில் நடித்து வந்தேன். படமும் சரியாக போகவில்லை. அதன் பின் நான் யோசித்து பார்த்தேன், நான் ஏதாவது தவறு செய்திருக்கிறேனா, நான் தவறான கதைகளை தேர்வு செய்தேனோ என்று யோசிக்கும் பொழுது என் தரப்பிலிருந்து எந்த ஒரு தவறும் இல்லை. அப்போது ஏன் நான் துவண்டு போக வேண்டும் என நினைத்தேன். அதற்கு அடுத்த வருடம் இரண்டாயிரத்து பதினைந்தில் தனியொருவன், ரோமியோ ஜூலியட், பூலோகம் என தொடர்ந்து மூன்று ஹிட் படங்கள் கொடுத்தேன். வெற்றிக்கும் தோல்விக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒருவர் தோல்வியடைந்து கீழே விழுந்து விட்டால் அது தோல்வியாகி விடாது. அவர் மீண்டும் எழுந்திருக்காமல் இருந்தால்தான் அது தோல்வி. அவர் எழுந்து விட்டால் அது தோல்வியே கிடையாது. இந்த வருடம் நான் மீண்டும் எழுந்து விடுவேன் என கூற வருகின்றேன். ரொம்ப நன்றி. அதற்கான நல்ல கதைகள் என்னிடம் இருக்கிறது. நல்ல திறமையான இயக்குநர்களுடன் பணிபுரிந்து வருகிறேன் என பேசியுள்ளார் ஜெயம் ரவி. சோ இந்த விடயம் தற்போது வைரலாகி வருகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.